கொல்கத்தாவை கொத்துக்கறி போட்ட பஞ்சாப். டி டுவெண்டி வரலாற்றிலேயே இதுதான் வெறித்தனமான சேசிங். ipl தொடரில் கொல்கத்தா அணி அமைத்த இருநூற்றி அறுபத்தி இரண்டு ரன்களை இலக்கை எட்டு பந்துகள் மிச்சம் வைத்து பஞ்சாப் அணி அடித்து சாதனை படைத்துள்ளது. நடப்பு பதினேழாவது ipl தொடரில் ஒவ்வொரு போட்டியிலும் பல்வேறு சாதனைகள் படைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த சீசன் பேட்டர்களுக்கு பெரிய வரப்பிரசாதமாகவே அமைந்துள்ளது எனலாம். இருபது ஓவர்களில் நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் பவர் பிளேவிலேயே நூறு ரன்களுக்கு மேல் அடிக்கப்படுகிறது என இந்த ipl சீசனில் ரன் மழையும் சிக்சர் மழையும் பொரிந்து வருகிறது எனலாம். அதேதான் இன்றைய போட்டியிலும் நடைபெற்றது. டாஸை வென்று முதலில் பந்து வீச பஞ்சாப் முடிவெடுத்தது. முதல் இன்னிங்ஸில் கொல்கத்தா அணியின் பேட்டர்களும் ரன் மழை பொழிந்தனர். kkr ஓபனர்கள் சுனில் நரேன், பில் சால்ட் ஆகியோர் பவர் பிளேயிலேயே எழுபத்தி ஆறு ரன்களை அடித்து மிரட்ட, பஞ்சாப் அணியின் ஓபனர்களான prabhsimransingh, பேர்ஸ்டோவ் ஆகியோர் பவர் பிளேவிலேயே தொன்னூற்று மூன்று ரன்களை அடித்து இன்னும் மிரள வைத்தனர். இன்றைய போட்டியில் பந்துவீச்சாளர்கள் மிக பரிதாபமான நிலையில் இருந்தனர். இருப்பினும் பஞ்சாப் அணியில் ராகுல் சஹார் மிடில் ஓவர்களில் சற்று கை கொடுத்தார். அவர் நான்கு ஓவர்களில் முப்பத்தி மூன்று ரன்களை மட்டும் கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்தார். ஹர்பித் பிரார் இரண்டு ஓவர்களில் இருபத்தி ஓரு ரன்களை கொடுத்தார். இதன் மூலம் பஞ்சாப் ஸ்பின்னர்கள் ஆறு ஓவர்களில் ஐம்பத்தி நான்கு ரன்களை கொடுத்திருந்தனர். மறுபுறம் kkr அணியில் சுனில் நரைனும் சிறப்பாகவே வீசியிருந்தார். அவர் நான்கு ஓவர்களை வீசி இருபத்தி நான்கு ரன்களை மட்டும் கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். அதிலும் பவர் பிளேவில் அவர் வீசிய ஒரு ஓவரில் பன்னிரண்டு ரன்கள் எடுக்கப்பட்டது. அடுத்து மூன்று ஓவர்களில் வெறும் பன்னிரண்டு ரன்கள் மட்டும் அவர் ஓவரில் அடிக்கப்பட்டது. ஆனால் kkr அணியின் மற்ற ஸ்பின்னர்களான வருண் சக்கரவர்த்தி மூன்று ஓவர்களில் நாற்பத்தி ஆறு ரன்களையும் அன்குல் ராய் இரண்டு ஓவர்களில் முப்பத்தி ஆறு ரன்களையும் என ஐந்து ஓவர்களில் எண்பத்தி இரண்டு ரன்களை கொடுத்தனர். பனி அதிகமாக இருந்ததும் இதற்கு முக்கிய காரணம் என்றாலும் மிடில் ஓவர்களில் பஞ்சாப் ஆதிக்கம் செலுத்த kkr ஸ்பின்னர்கள் சொதப்பியதும் முக்கிய காரணம். கொல்கத்தா அணியில் சால்ட், நரைன், வெங்கடேஷ் ஐயர், ஸ்ரேயாஸ் ஐயர், ரசல் என அனைவருமே ரன்களை பொழிந்தாலும் கடைசி ஓவரில் சுணக்கம் ஏற்பட்டது. ஆனால் பஞ்சாப் அணியில் யாருமே அப்படி விளையாடவில்லை. பவர் பிளேவில் பிரப்சிம்ரன் பட்டாசாக வெடித்து ஆறாவது ஓவரின் கடைசி பந்தில் ரன் அவுட் ஆனார். அவர் பதினெட்டு பந்துகளில் அரை சதம் அடித்திருந்தார். ரூசோவும் கூட பதினாறு பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்களை எடுத்திருந்தார். அடுத்து வந்த shashanksingh தான் பஞ்சாப் அணியை jonnybairstow உடன் சேர்ந்து வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். அதுவும் எட்டு பந்துகள் மிச்சம் இருக்க பஞ்சாப் அணி இருநூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் என்ற பெரிய இலக்கை எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஈஸியாக கடந்தது. இதுதான் ipl வரலாற்றிலும் சரி, டி டுவெண்டி வரலாற்றிலும் சரி அதிகபட்ச சேசிங் ஆகும். இதற்கு முன் செஞ்சுரியன் நகரில் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் இலக்கை அடித்ததே அதிகபட்ச சேசிங்காக இருந்தது.
jonnybairstow நாற்பத்தி எட்டு பந்துகளில் எட்டு பவுண்டரிகள் ஒன்பது சிக்சர்களுடன் நூற்றி எட்டு ரன்களையும், shashanksingh இருபத்தி எட்டு பந்துகளில் எட்டு சிக்சர்கள் இரண்டு பவுண்டரிகளுடன் அறுபத்தி எட்டு ரன்களையும் எடுத்தனர். பஞ்சாப் அணி பேட்டிங்கில் இருபத்தி நான்கு சிக்சர்கள் அடிக்கப்பட்டது. இதுதான் ஒரு இன்னிங்ஸில் ஒரு அணியால் அடிக்கப்பட்ட அதிக சிக்சர்களாகும். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இந்த சீசனில் டெல்லி அணிக்கு எதிராகவும் ஆர்சிபி அணிக்கு எதிராகவும் தலா இருபத்தி இரண்டு சிக்சர்களை ஒரு இன்னிங்ஸில் அடித்ததே அதிகபட்சமாக இருந்தது.